ಶುರು ಮಾಡ್ತೇನೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋಣ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಗೆ ನೀವು ಯಾವುದೇ ಒಂದು ಅಕ್ರಮ ಚಟುವಟಿಕೆ ಬಗ್ಗೆ ಒಂದು ಸಮುದಾಯದಲ್ಲಿ ಒಂದು ಶಾಂತಿ ಪ್ರಿಯರಾಗಿ ನೀವು ಮಾಹಿತಿ ಕೊಡಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಬಹಳಷ್ಟು ಜನರಿಗೆ ನಾವು ನಮ್ಮ ಮಾಹಿತಿ ಪೊಲೀಸರ ಕೊಡುವ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಮಗೇನೋ ನಮ್ಮ ಮೇಲ್ಗಡೆ ತಿರುಗಿ ಬಿದ್ದು ಬಿಡ್ತಾರೆ ಯಾರು ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಾಗಿ ಬಿಡ್ತದೋ ಇಂಥ ಭಯ ಇರ್ತದೆ ಅದಕ್ಕಾಗಿ ಈಗ ಇದನ್ನು ಕಡಿಮೆ ಮಾಡುವುದಕ್ಕೆ ಮತ್ತು போலீஸ் இலாக்கி அனாமதேயா நீங்க தூரன்ன கொடுவதற்கு ஒன்று அவகாச இது ஐது கர்நாடக ஸ்டேட் அப் அந்த கேஎஸ் பி அப் அந்த மொபைல் அப்ளிகேஷன் இது இது நீங்கள் தூரன்ன அனாமதேயா கொடுபது சோ கொடுக்க சந்தர் ஃபோன் நம்பர் நீர்ல கொட்டி என்பது பிளேர்ணவியாக டிட்டேல் யார்கு நன்கு கூட சிகல்ல முன்ச்சே வீடியோ தகன் கொண்டிருக்க நீங்க மாஹி கழுந்தனோ யார் கலசி அந்த இவங்கரல்ல மாஹி மாத்த இறத்து உதாரணக்கு ஒன்று அக்கம அக்கிரமாயி மத மாராட்டாஜா சேவனில் சப்த மாலி ஆக்கொண்டு ஹோத்தர் அவ்ரே நீ மாஹி கொடந்தோ இது மூலம் கொடபாது சோ இதர ஏன் மாடாத கேஎஸ் பி ஆப் அந்த நான் ப்ளேஸ்டோர் ஹோக்ப் ப்ளேஸ்டோர் ஹோட் பிட்டு கே எஸ் பி ஆப் அந்த ஓபன் மால்டி நன்றி டவுன்லோட் இட்னி இதன் மத்த ஓபன் டைம் அ நீங்க ரிஜிஸ்டேஷன் ரிப்போர் இன்சிடென்ட் அந்த இது கன்னடலு கூட வெர்ஷன் லாங்குவேஜ் செட்டிங்ஸ் அன்னட இங்க ரிப்போர் இன்சிடென்ட் அந்த இத்தர்ஜென்ஸ் அந்த நம்ம பிரதிக்கு நூற கால்பாது நான் எமர்ஜென்சி சந்தர் நான் எமர்ஜென்சி அந்த ஆக்கண்டு நான் மாஹி கொடபாவி ஜில்லே மாதிரி கொட போஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் ஆக்கொள்ளு உதாரணக்கு பைலூஸ் ரிப்போர் இன்சிடைண்ட் அந்த சோ இதில் ஆக்சிடைண்ட் ஆகிர்வோ அசால்ட் ஆகிர்போது சைன்ஸ்நாச்சிங் ஆகிர்போது சோறுபேர இன்சிடைன் இத்தது ஒன் வேலை இதரது யாது இல்லாந்திர அது அந்த ஆக்கிபிட்டு நீங்க உதாரணக்கு காஞ்சா சேவனிங் ட்ரக்ஸ் இது அட்ரெஸ் எல்லாம் நடித்தோங்கல் நெக்ஸ்ட் டீட்டைல்ஸ் ஆஃப் த இன்சிடெண்ட் யார் மாராட்டி மாராட்டா அவ்வளோ காண்ட் டீட்டைல் நீங்க எஸ்ட் கோத்தி இருக்கோ அஸ்ட் டீட்டைல் நீங்க கொடுப்பா ಸೊ ಇದರಲ್ಲಿ ಫೋಟೋ ವಿಡಿಯೋ ಯಾವ್ದು ಅಂದ್ರೆ ಅಟ್ಯಾಚ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಅವಕಾಶ ಇರ್ತದೆ ಇದನ್ನು ನೀವು ಬೇರೆ ಬೇರೆ ಕಾರಣಗಳೂ ಯೂಸ್ ಮಾಡಬಹುದು ಒಂದು ವೇಳೆ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಅಲ್ಲಿ ಯಾರು ಕಂಪ್ಲೇಂಟ್ ತಗೊಳ್ತಾ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಾನು ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಹೋಗಿದ್ದೀನಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಇದರಲ್ಲಿ ನೀವು ಮಾಡಿ ಅಂದ್ರೆ ರೆಕಾರ್ಡ್ ಅಲ್ಲಿ ಇದು ಡಿಜಿಟಲ್ ಆಗಿ ಇದು ಎವಿಡೆನ್ಸ್ ಆಗಿ ಇರುತ್ತದೆ ಮತ್ತು ಮುಂದಿನ ದಿವಸಗಳಲ್ಲಿ ಯಾರು ನೀವು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹೇಳೋದಕ್ಕೆ ಅವಕಾಶ ಬರೋದಿಲ್ಲ ಈ ಕರ್ನಾಟಕ ಸ್ಟೇಟ್ ಆಪ್ ಅನ್ನು ಉಪಯೋಗ ಮಾಡಿಕೊಂಡು நீங்க தூரம் நீடது நமக்கு இவ்வளவு சந்தர் இதர ரிஜிஸ்டர் மாலை கோர்ட்ட்கு ஓகேவ சந்தர் கூட நான் இன் தூர் நீடித்தீன் அந்த அவகாச இத்தது தயவுட்டி கேஎஸ் பி அப் அ உபயோக மாதிரி சார்வஜன மாட்கிறேன்